அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் குரு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு சனி ராகு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகக்கூடியதாகவும் முக்கிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். அடுத்தவர்களை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையுமே செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல்கள், வேலைப்பளு ஆகியவை இருக்கும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை நீங்கள் பெறலாம். அரசியல்வாதிகள் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களை நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கலாம். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிடிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் வரலாம். மேலும் இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பார்த்த திடீர் செலவு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய அறிவுரைகள் கிடைத்து வாழ்க்கைக்கான பாராட்டுதல்களும் கிடைக்கும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. தற்போது பயணங்கள் செல்வது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். வீட்டில் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தாரிடம் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க அனுசரித்து செல்வது நல்லது. வங்கியில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் எழும். பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சகித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசையும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் புதிய தொடர்புகள் நன்மையும் ஏற்படலாம். இது நாள் வரை உங்களுக்கு பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சிலருக்கு குழந்தைகளுடைய சுட்டித்தனம் சேட்டைகள் கண்டு எரிச்சல் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. அரசு உதவிகள் கிடைக்க தாமதப்படும். புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவதும் இந்த காலத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு தோற்றத்தில் புதிய பொலிவு ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் பெயரும் புகழும் ஓங்கக்கூடியதாகும். படிப்பில் தீவிர முயற்சியின் காரணமாக அறிவு திறன் கூடும். இந்த காலகட்டத்தில் பண விஷயங்களில் ஏமாறலாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லவர்களுடன் பழகுவது உங்களுக்கு நல்லது. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகும். வாக்கு வன்மை ஓங்கக்கூடியதாகும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கும். தீட்டிய புதிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் கொண்டு வரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். சில இடங்களில் வேலையில் சிறு சிரமங்கள் உண்டாகும். சில இடங்களில் சுறுசுறுப்பு உழைக்க வேண்டியிருக்கும். கட்டாயமாக உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சுணக்கமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகலாம். இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை உங்களுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடியதாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமான உயர்வு ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்வதற்கு பொருத்தமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி பிள்ளைகளால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க அதிகப்படியாக நீங்கள் உழைக்க வேணும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான ஒரு நிலை ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும்.
கேது 2ல் இருப்பதால் இறைவனுடைய அருளால் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் தானாக விலகும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலுமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பண விஷயத்தில் மிக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி கடகராசியில் பிறந்தவர்களுக்கு குருச்சந்திரன் பலம் உண்டு. செவ்வாயின் பலம் உங்களுக்கு குறைவாக இருப்பதால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல பல மாற்றங்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படும். மிகவும் நன்றாக இருக்கக்கூடியதாகவும் வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய தொழில் வணிகம் நோக்கங்களுக்காக நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். பயணம் இனிமையாக இருக்கும் மற்றும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியதாகவும் அறிமுகமானவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் உங்களுடைய வேலை முன்னேறும். வேலையில் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் உருவாகக்கூடியதாகும். இதன் மூலம் உங்களுடைய செல்வ நிலை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வாரத்தின் பாதியில் அரசியலில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிடத்தக்க பதவி மற்றும் பொறுப்பை பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சமூகத்தில் அவர்களின் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா ஊதா, அதிர்ஷ்டமான ஒரு எண் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 5. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையுமே செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. கலைத்துறையில் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தையும் பெறக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகக்கூடியதாகும். முக்கிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உழைத்த உழைப்பிற்கும் ஏற்ற ஒரு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பயணங்கள் செல்ல நேரிடலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.